அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்காமல் ஆளுநர் காலம் தாமதிப்பது தொடர்பாக ஆளுநருக்கு சட்ட அமைச்சர் ரகுபதி கடிதம் எழுதியிருக்கிறார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்காமல் தாமதிப்பது தொடர்பாக ஆளுநருக்கு சட்ட அமைச்சர் ரகுபதி கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர அனுமதி தர வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், ஆளுநருக்கு சட்ட அமைச்சர் ரகுபதி எழுதியிருக்கும் அந்த கடிதத்தின் சாராம்சம் குறித்து விரிவாக சொல்லுங்க.
முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்குகள் தொடர்வதற்கான அனுமதி மற்றும் நீண்டகால நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவது தொடர்பாக ஆளுநர் RN ரவிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் ஊழல் வழக்குகளில் நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கிட இசைவு ஆணைக்காக அனுப்பப்பட்ட கோப்புகள் நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பதாகவும் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களும் நிலுவையில் இருப்பதை குறிப்பிட்டு விரிவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக ஆளுநரை கேட்டுக்கொள்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு முன்னாள் அதிமுக அமைச்சர்களான டாக்டர் சி விஜயபாஸ்கர் மற்றும் ரமணா ஆகியோர் குட்கா மாவா விநியோகத்திடமிருந்து சட்டவிரோதமாக பணம் பெற்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இது தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மத்திய புலனாய்வு பிரிவும் கூட வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. ஆனால் இவர்கள் மீது நீதிமன்ற விசாரணை தொடங்குவதற்கு இசைவு ஆணை கோரும் சிபிஐ கோரிக்கையை ஆளுநர் அலுவலகத்திற்கு கடந்த 2022 செப்டம்பர் 12ஆம் தேதி அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதுவரை இந்த கடிதம் தொடர்பாக எந்த பதிலும் ஆளுநர் மாளிகையிலிருந்து கிடைக்கப்பெறாமல் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தாமதப்படுத்தப்படுவதாகவும் இந்த வழக்கில் எவ்விதமான மேல் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை எனவும் இந்த கடிதத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆளுநருக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் இதே போன்று மேலும் இரண்டு நிகழ்வுகளில் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகமும் முன்னாள் வணிக வரி மற்றும் பதிவுத்துறையினுடைய அமைச்சராக இருந்த KC Veeramani, முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த MR Vijayabaskar ஆகியோர் மீது கூட நீதிமன்ற விசாரணை தொடங்கிடுவதற்கான இசைவு ஆணைக்கு கோரப்பட்டிருக்கிறது. அதற்கும் இன்னும் அனுமதி கோரப்படவில்லை. இது தொடர்பான கோரிக்கைகளை மாநில அமைச்சரவை அனுமதி அளித்து அதற்கான கடிதங்களும் கூட 12/9/2020 ஆண்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே போல 2023ஆம் ஆண்டு 15/5/2023 ஆகிய தேதிகளில் ஆளுநர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டாலும் இந்த கோரிக்கைகளும் நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பதாக ஆளுநருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முந்தைய அதிமுக அமைச்சர்கள் மீதான எந்த ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகளிலும் கூட நீதிமன்ற விசாரணை தொடங்குவதற்கு தேவையான இசைவு ஆணையை கூட இதுவரைக்கும் ஆளுநர் வழங்கவில்லை என்றும், ஊழல் வழக்குகளில் இசைவு ஆணை நிலுவையில் இருப்பதை தவிர மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 13 மசோதாக்களும் ஒப்புதலுக்காக நிலுவையில் இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே 2 மசோதாக்கள் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ளது. எனவே முக்கியமான அந்த கோப்புகள் மசோதாக்கள் மீது தனி கவனம் செலுத்தி இனியும் தாமதிக்காமல் ஊழல் வழக்குகளில் நீதிமன்ற விசாரணை தொடங்குவதற்கான இசைவு ஆணையையும் மசோதாக்களுக்கான ஒப்புதலையும் ஆளுநர் உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆளுநருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் சுட்டிக்காட்டி வலியுறுத்தியிருக்கிறார்.
அன்புச்செல்வன், சட்ட அமைச்சர் ரகுபதி இந்த மாதிரியான மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும், இசைவளிக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். எவ்வளவு சீக்கிரம் இதற்கான ஒப்புதல் கிடைக்கும் என எதிர்பார்க்கலாம்?
இல்ல, ஆளுநரை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட காலம் என்பது தீர்மானிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். அந்த விசாரணைக்கான முக்கியத்துவம் கருதி உடனடியாக ஆளுநர் அதற்கான ஒப்புதல் தர வேண்டும். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு நிர்வாகங்களுடைய செயல்பாடுகளை சுட்டிக்காட்டி ஆளுநர் பல இடங்களில் பேசி வருகிறார், ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கிறார். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இது போன்ற பல்வேறு விதமான பணிகளை செய்வதற்கான கோப்புகள் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவையுடைய மசோதாக்கள் ஆளுநர் கவனத்தில் இருக்கிறது. இது போன்று வழக்கு விசாரணையில் இருப்பதற்கான இசைவு ஆணை வழங்குவதற்கான ஒப்புதலுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இவை அனைத்தையும் கவனத்தில் ஆளுநர் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவை அனைத்தும் சுட்டிக்காட்டி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த நிலுவையில் இருக்கக்கூடிய சட்ட மசோதாக்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசினால் வலியுறுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மிக முக்கியமாக கல்லூரி துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக உள்ளிட்ட சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்கள் தொடர்ந்து நிலுவையில் இருக்கக்கூடியதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆளுநர் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இதை வலியுறுத்தும் விதமாகவே இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு உடனடியான ஒரு இசைவு கொடுத்தால் சரியாக இருக்கும். ஏனென்றால் தீர்மானிக்க முடியாது, இந்த காலகட்டத்துக்குள் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் செய்ய முடியாது. ஆனால் ஆளுநர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வலியுறுத்தல் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அன்புச்செல்வன், இந்த மாதிரியான கிடப்பில் போடப்பட்டிருக்கும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவது தொடர்பாக ஆளுநர் மாளிகை இவ்வளவு காலதாமதம் செய்வதற்கான காரணம் என்ன அன்புச்செல்வன்?
இல்ல, அதாவது ஒரு சில மசோதாக்களை பொறுத்தவரை ஒரு விளக்கம் கேட்கலாம். சில மசோதாக்கள் இதற்கு முன்பாகவே சில மசோதாக்கள் தொடர்பாக online மசோதா, நீட் மசோதா உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு விளக்கம் கேட்கப்படும் போது கூட உரிய விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அந்த விளக்கம் கொடுக்கப்பட்டதற்கு பின்பாகவும் காலதாமதப்படுத்துவது என்பது என்ன நோக்கத்துக்காக என்ற கேள்வி சட்டப்பேரவையிலேயே பல உறுப்பினர்கள் மற்றும் இருக்கக்கூடிய பேரவையிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த மௌனம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இது வந்து அரசியல் காரணங்களாக தான் ஆளுநர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற அந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யக்கூடிய வகையில் திட்டமிட்டு தான் இதை வந்து தாமதப்படுத்துகிறார் என்ற குற்றச்சாட்டை அரசியல் கட்சியினர் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த பல்வேறு நிலைகளிலும் கூட சுட்டிக்காட்டி விரைவாக ஒப்புதல் வழங்கப்பட வேண்டும் என தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது. அந்த அடிப்படையிலேயே தற்போது இந்த கடிதமும் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம்.
அன்புச்செல்வன், இப்போ கிடப்பில் போடப்பட்டிருக்கும் மசோதாக்கள், இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டிருக்காருன்றதுக்கு கூட டெக்னிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு ஏற்றுக்கலாம். ஆனால் திமுக ஆட்சியில் இருந்த போதும் சரி இல்லாத போதும் சரி தொடர்ந்து ஊழல் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு டீடைல்டு வேர்ஷனை கேட்டுட்டே இருக்கும் போதும் இன்னும் அதற்கான ஆளுநர் தரப்பிலிருந்து ஒப்புதல் கொடுக்காததுக்கு அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் அன்புச்செல்வன்?
நாம் அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது குறிப்பாக ஆளுநர் மீதான பல்வேறு விமர்சனங்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரதான கட்சிகளும் முன்வைத்திருக்கிறார்கள். சில அரசியல் காரணத்திற்காக அரசு முன்வைக்கக்கூடியதை ஏற்கவில்லை என்றாலும் பிரதான அரசியல் கட்சிகளாக கூட பல கட்சிகளும் ஆளுநருடைய செயல்பாடு, குறிப்பாக இதற்கு முன்பாக தமிழக அரசு முன் செயல்பட்டது, ஆளுநர் உரையின் போது நடந்து கொண்டது, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காது, குறிப்பாக online சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் தராது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் எதிர்ப்பு தெரிவித்ததாலும் அதிமுகவுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரை ஆளுநருக்கு ஒரு ஆதரவான ஒரு மனநிலையிலே இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. எப்பொழுதும் ஆளுநருடைய செயல்பாடு குறித்து எவ்விதமான விமர்சனத்தையும் அதிமுக முன்வைக்கவில்லை. ஆகவேதான் அதிமுக மற்றும் ஆளுநருக்கான உறவு என்பது எவ்வாறு இருக்கிறது என்று அரசியல் கட்சியினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அரசியல் உள்நோக்கத்தோடு ஒரு செயல்படுவதை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கைகள் இருப்பதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்வதாகத்தான் இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. காரணம், முன்னாள் அமைச்சர்கள் பார்க்கும்போது அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அதற்கான விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த இசைவாணை வழங்கப்படாது ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கிறது. ஆக இது ஒரு நிர்வாக ரீதியான ஒரு செயல்பாடு இல்லாமல் அரசியல் காரணங்களாக இருக்குமா என்ற ஒரு ஐயத்தையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். அரசியல் கட்சியினரும் இதற்கு முன்பாக முன்வைத்ததை உறுதி செய்யக்கூடிய வகையில் தான் இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
அன்புச்செல்வன், ஆளுநரின் செயற்பாடுகள் நடவடிக்கைகள் மீது ஒரு எதிர்மறையான கண்ணோட்டம் தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கும் நிலையில் பல்வேறு தரப்பினரும் அவரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கும் இந்த நேரத்தில் சட்ட அமைச்சருடைய இந்த கடிதம் எந்த மாதிரியான தாக்கத்தை உடனடியாக ஏற்படுத்தும்? ஆளுநர் தரப்பிலிருந்து இதற்கு உடனடியாக அனுமதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது வழக்கம் போல இதையும் கிடப்பில் போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்ல, ஆளுநர் உடனடியான அனுமதியை கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அழுத்தத்திற்கு தான் இந்த கடிதம். ஏனென்றால் ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் மீதான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். ஆனால் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஒரு திட்டமிடுதல் மற்றும் செயல்பாடுதல், கண்காணித்தல் என தொடர்ந்து சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறது என்பதை முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அரசுக்கான ஒரு அவப்பெயரை உருவாக்கக்கூடிய வகையில் ஆளுநர் பல்வேறு விமர்சனங்களை பொது வழியில் முன்வைக்கிறார். இது ஆளுநருடைய பதவிக்கு அழகல்ல என்ற ஒரு விமர்சனம் கூட முன்வைக்கப்படுகிறது. அப்படியாக இருக்கும் பொழுதுதான் இந்த விஷயங்கள் அனைத்திற்கும் உடனடியாக ஒரு ஒப்புதலை ஆளுநர் வழங்க வேண்டும். இவையெல்லாம் ஆளுநருக்கான ஒப்புதலுக்காக காத்து அந்த பணிகள் நடைபெறாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கிறது. ஆளுநர் அவருடைய பணியை முழுமையாக செய்தாலே ஒரு நிர்வாகத்திற்கான உதவியாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த கடிதம் என்பது இன்னொரு அழுத்தம் கொடுத்து விரைவான ஒரு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.